ஒரு ஆசிரமம். அந்த ஆசிரமத்தில் குரு சீடர்கள் இருக்காங்க. குரு வந்து பாடங்களை நடத்திக்கிட்டு இருக்காரு, சீடர்கள் பாடம் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சீடன் எந்திரிச்சு குருட்ட ஒரு சந்தேகம் கேட்குறான். எப்படின்னா, அந்த இறைவனையே கவனம் சிதறாமல் எப்படி நினைக்கிறது அப்படின்னு சொல்லி சந்தேகம் கேட்குறான். அதாவது மனசை வந்து சிதறடிச்சுக்கிட்டே இருக்குது, சாமி விடும்போது மனம் சிதறுது, அதுக்கு நான் என்ன செய்கிறதுன்னு அந்த பையன் கேட்குறான். அப்போ குரு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, சரி உனக்கு நான் சொல்கிறேன் எப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப தூரத்தில் ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தில் கிளைகளோட பெரிய மரம் இருக்குது. அதில் நிறைய பறவைகள்லாம் உட்காந்துருக்கு. அப்போ திடீர்னு ரெண்டு பேர் போய் கை தட்டினா என்ன ஆகும்? பறவைகள்லாம் பறந்துடும். அதே மாதிரி தான் நம்ம கடவுளை பிரார்த்தனை பண்ணும்போது நம்மளுடைய கவனம் சிதறாமல் இருக்கணும்னா கைத்தட்டி அந்த இறைவனுடைய நாமத்தை நம்ம பாடலாம், இல்லைன்னா பஜனை செய்யலாம். நிறையா பேர் சேர்ந்தும் நம்ம இறைவனுடைய நாமத்தை சொல்லலாம். இதை நம்ம எங்கே பார்க்கலான்னா கோயில்களில் பார்க்கலாம். கோயில்களில் நிறையா பேர் உட்காந்து பாட்டு படிப்பாங்க, ராகத்தோடு பாட்டு படிப்பாங்க, கைத்தட்டி பாட்டு படிப்பாங்க, கதா கலாட்சேபம் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஏன் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய கவனங்களை சிதறாமல் நம்ம இறைவனை பிரார்த்தனை பண்ணணுன்றதுக்காக இப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி குரு வந்து அந்த சீடனுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. அந்த சீடனும் சரிங்க குருவே, நீங்கள் சொல்கிறது சரிதான், இனிமேல் நானும் கைத்தட்டி ராகத்தோட இறைவனை சிந்தனை பண்ணுவேன், என்னுடைய கவனத்தை நான் ஒருநிலைப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அந்த பையன். இப்போது நம்ம வீட்லேயுமே குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கலாம் கைத்தட்டியே. அதாவது நம்ம ஒரு கைத்தட்டியே நம்ம இறைவனுடைய நாமத்தை நம்ம சொல்லலாம். தியானம் பண்ணும்போது கைத்தட்டிக்கிட்டே செய்யும்போது நம்மளுடைய எண்ணங்கள் சிதறாது, நம்மளுடைய எண்ணங்கள் ஒரு நிலையாகி நம்ம என்ன நினச்சி பா இறைவனை நினைக்கிறோமோ அந்த நினப்பு ஒரு நிலையாகிருக்கும், கவனங்கள் சிதறாது. இதை பெரியவங்களும் செய்யலாம், குழந்தைங்களும் செய்யலாம். முயற்சி பண்ணி.